இன்றைக்கி அன்னலட்சுமி கிச்சனில் முடக்கத்தான் சூப் எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முடக்கத்தான் சூப்பு செய்கிறதுக்கு நான் முடக்கத்தானை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் இல்லை நீங்கள் குக்கர் கூட எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் நம்ம வாசத்துக்கு பட்டர் இருந்தால் பட்டர் போடுங்க, இல்லை நான் இப்போ நெய் போட்டுக்கிறேன். அடுத்து கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கேன். பூண்டு இஞ்சி எல்லாமே தட்டி வச்சுருக்கேன். தட்டி போடுங்க, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா மருந்து வாடை அடிக்கும். இது கொஞ்சம் இதோட பச்சை ஸ்மெல் போகட்டும். இது கூடயே சீரகத்தூள் போட்டுக்கலாம். அடுத்து மிளகுத்தூள், கடைசியாக கொஞ்சம் போட போகிற மிளகு நான் கொஞ்சம் வச்சுருக்கேன். ஒரு பச்சை ஸ்மெல் போகட்டும். இப்போ நம்ம இந்த க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முடக்கத்தான் கீரையை இதில் நல்லா தண்ணி இருத்துட்டு அதை போட்டுடலாம். கால் வலி மூட்டு வலிக்கெலாம் ஒரு சூப்பரான இது. ரசம் வச்சு நான் ஏற்கனவே ஒரு ரெசிபி போட்டிருக்கேன். நீங்கள் இது மாதிரி சூப் வச்சு ஒரு லெவன் ஓ கிளாக் குடிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். அரிசிக்கான தண்ணி வச்சுருந்தீங்கன்னா அரிசிக்கான தண்ணியே போட்டுக்கோங்க, இன்னும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். அளவாக உப்பு போட்டுக்கலாம். இது வெந்த உடனே அப்படியே சுருங்கிடும், அதனால் தண்ணி வந்து பார்த்த அளவாக ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கீரையோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இன்னொன்று தண்ணியோட கலரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே கொஞ்சம் செட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிக்கலாம். நான் வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை அப்படியே வச்சுட்டு இப்போ வடிகட்டிட்டேன். அதனுடைய ஃபுல் சாரும் இறங்கியிருக்கும். ஸோ அப்படியே உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா அந்த கை கால் வலி, குடைச்சல், அந்த சத்தம் கேட்குது நான் எழுந்திரிச்சா அப்படின்லாம் சொல்லுவாங்கல்ல முட்டியில், அது மாதிரி இருக்கலாம். வந்து ஒரு சூப்பரான ரெமடியல் சூப்பு ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ஒரு சூப்பரான டிஷ்ஷோடு மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.